ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் ஆதி பராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன் வெகு நாட்களுக்கு பிறகு. உன்னிடத்தில் பேச விருப்பமில்லாமல் தான் நான் இத்தனை நாள் வரவில்லை. உனக்கு வாக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு அடியோடு அழிந்து விட்டது என் பிள்ளையே. காரணம், உன் வாழ்க்கையில் பலமுறை நான் வந்து பேசினாலும் என் வாக்கு உன் செவிகளில் கேட்கக்கூடாது என்ற எண்ணத்தை உனக்குள் விதைத்து விட்டார்கள். என் மீது உனக்கு எப்போது சந்தேகம் வந்துவிட்டதோ அப்போதே நான் முடிவெடுத்தேன், எனது வாக்கு உனக்கு கிடைக்கக்கூடாது என்று. அதனால் தான் இத்தனை நாள் உன் கண்களிலும் உன் செவிகளுக்கும் கிடைக்காமல் நான் தள்ளி நின்றேன் என் பிள்ளையே. நீ பாடம் கற்றுக்கொண்டது பத்தவில்லை என்று நினைக்கிறேன். எத்தனை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் நீ தெய்வ சக்தியை இன்னும் முழுதாக நம்பவில்லை என் பிள்ளையே. அது மட்டும் எனக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. அதை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். ஆனால் அதை நினைத்து சந்தோஷப்படுவது யார் தெரியுமா? உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறையாற்றல். அதாவது உன்னை சுற்றி இருக்கும் உனக்கு செய்த செய்வினைகள் சிரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறது, தெய்வ சக்தியால் இங்கே நெருங்க முடியாது என்று. அதற்கு நீயும் துணை போய்க் கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை என் பிள்ளையே. அடித்து கூறுவேன், இந்த ஆதி பராசக்தியின் நம்பிக்கையை நீ இழந்து விட்டாய் என்று. நம்பிக்கை இருந்திருந்தால் உனக்காக நான் செய்யப்பட்டதை வாங்கி உன் வீட்டில் வைத்திருப்பாயே என் பிள்ளையே. அதை நிறைவுபடுத்தாமல் இருக்கிறாயே என் தங்கமே. சூழ்நிலை காரணமாக இருந்தாலும் உன் வீட்டிற்குள் எதையெல்லாம் நீ நிறுத்தி வைத்திருக்கிறாய்? ஏதாவது ஒன்றை நிறுத்தி வைத்திருக்கிறாயா? ஆனால் தெய்வ காரியத்தை ஏன் நிறுத்தி வைத்திருக்கிறாய்? அதை உன் வீட்டிற்குள் வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும் தீய சக்திக்கு ஏன் உடன்பட்டு கொண்டிருக்கிறாய் நீ? அன்பு பிள்ளையே, உன்னை வாழ விடாமல் உன் வாழ்க்கையை கெடுத்து உனக்கு குழி தோண்டி காத்திருக்கும் அவர்களுக்கு சாதகமாகவே நடக்காதே. உன் செய்வினையை அழிக்க வேண்டும், உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். சீரழிந்து கொண்டிருக்கிறாய், உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாய், மனது வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது, சாவை நோக்கி செல்லலாம் என்ற எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது. அவள் நினைத்ததை முழுமையடைய வைத்து விடாதே. உடனடியாக என்னை அழைத்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் தீர்த்தத்தையும் வாங்கி, செய்வினை தீர்க்கும் தீர்த்தத்தையும் வாங்கி, கர்ம வினையை தீர்க்கும் தீர்த்தத்தையும் வாங்கி உன் குடும்பத்தை உடனடியாக சுத்தம் செய். உன் அன்னையின் வாக்கை இப்போதாவது எடுத்துக்கொள்கிறாயா என்று நான் பார்க்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.